இனி டே இல்லை, இந்த டோர்னமெண்ட்டோட most most awaited match Usilankulam Pudukkottai versus Aranthangi. So இந்த மேட்ச் நல்லா இருக்க போகுது. அஞ்சு ஓவர் மேட்ச்சு, இதில் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் நடக்கிற மேட்ச்சில் இந்த ரெண்டு டீமுக்கு நடக்கும்போது நிறைய போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எஸ்எஸ் காலேஜ் கிரவுண்டில் எடுத்த மேட்ச்சில் அறந்தாங்கி வின் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி காரைக்குடி இலுப்பக்குடி மேட்ச்சில் புதுக்கோட்டை வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ண ஜேகே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் உசிலங்குளம் கார்த்தி ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரின்னு பார்த்தா நீலமணி விரட்டி போனாரா, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு உசிலங்குளம் கார்த்தி. செகோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர இரண்டாவது டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. இவர் கொடுக்குறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டாரு கார்த்தி. உசிலங்குளம் கார்த்தி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா மலையடி கார்த்தி இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் பக்கம் போகணும்னு பார்த்தா அந்த இடத்துல குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு.
சிறந்த முறையில்
ஒரு பவுண்ட்ரி. ஸோ பின்னாடி ஃபீல்டர் இருந்தார், ரெண்டு ரன்னாக இருந்திருக்கும், அது பவுண்டரியாக போயிருக்கு.
நான்கு தந்தைக்கு பக்கம் நான்கு.
சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த முறை ஒரு ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிங்கோ இருந்தார், நல்ல ஸ்டாப். இந்த ஓவரோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து ஒரு ரன்கள் மட்டும்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க Usilankulam Pudukkottai.
முதல் Over
Last power play over போட கடுக்க காடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி ஸ்ட்ரைக்கில் மாலையீடு Karthi, Karthi to Karthi. First one first பாலே சுவிட்சுக்கு திருமாரு, ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
ஆஃப் திசையில் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரியான்னு பார்த்தா தள்ளிட்டாரா? எஸ், லைன் பவுண்ட்ரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
லைன் நம்பர்
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே ஆளே இல்லை, பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா சாம் விரட்டி போனார்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சிக்ஸ் சொல்லியிருக்காங்க லயன் அம்பேர்ஸ்.
ஆறு ரன்கள்.
சுவிட்சுகிர் திரும்பி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் சுவிட்சுகிட். இந்த முறை ஃபீல்டர் பிங்கோ இருக்காரு, பாலுக்கு போயிடுறாருன்னு பார்க்கலாம்.
மீண்டும் சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
மிஸ் பண்ணிட்டாரு, கிட்டத்தட்ட பாலுக்கு போனார்.
நான்காவது
ஆனால் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரை அந்த எண்ணில் அடிச்சிருந்தாலும் ஓட்டாங்க மூணு ரன். ஸோ கையில் வர கேட்சுக்கான சான்ஸை மிஸ் பண்ணி மூணு ரன் லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த காமராஜ் இப்போ ஸ்ட்ரைக்கில் முட்டி போட்டு அடிச்சிருக்காரு.
மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆறு சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. முட்டி போட்டு மிட் விக்கெட்டில் ஆறு அடிச்சிருக்காரு காமராஜ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஆறு ரன்கள்.
Next one சுவிட்சுக்கு திரும்பினார், வெள்ளை குத்தி உள்ளே வந்து அம்பே செக் பண்ணி கொடுப்பாங்க. ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட நீலமணி. ஃபர்ஸ்ட் பாலே அம்பேஸ் கால் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். டாட் பால் கொடுத்துருக்காங்க.
சிறந்த முறை
செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. அங்கே பின்னாடி ராஜ்கமல் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஆஃப் திசையில் சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ஒரு ரன். தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமராஜ். இப்போ இந்த ஸ்டம் கூட்டி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான ட்ரை இருக்கும். அங்கே ஃபீல்டர் இல்லை. சக்திமான் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு.
லெக் திசையில் மடக்கி ஆடப்பட்ட பந்து.
கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. ஃபீல்டர் ஸ்லோவாக இருந்தால் மூணாவது ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும். கொஞ்சம் மூணாவது ரன்னுக்கான சான்ஸ் ஓட்டாங்க.
அங்கே ஒரு சிறந்த அழுத்தம்.
நல்ல ரன்னிங் தெளிவாக ஓட்டார் கார்த்தி. கால் பண்ணி சரியான ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. இந்த பால் மூணு ரன்.
சிறந்த முறையில் ரன்னிங்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கலைஞன் இருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அந்த எண்டுக்கு ஓட்டாங்க.
ஆஃப் திசையில் கவர் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்ல ரன்னிங்.
சிறந்த முறையில் ரன்னிங்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பினாரு. உடம்புல பட்டிருக்கு. அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு அடிக்கலை.
சிறந்த முறையில் கையாளப்பட்ட பந்து.
அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருந்தாலும் ஓட்டாங்க ரெண்டு ரன்.
அங்கு சிறந்த முறையில் ரன்னிங்.
ஸோ ரன்னிங் பிட்வீன் இந்த ரெண்டு பேட்ஸ்மேனுமே செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள் பெறப்படுகிறது.
ஃபீல்டர்ஸ் சின்ன தப்பு பண்ணாலும் அதை பயன்படுத்தி ரன்னாக மாற்றிடுறாங்க எல்லா பால்லையுமே.
One run plus
next one இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேக் இருக்காரு.
straight திசையில் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் சின்ன மிஸ்ஃபீல்டு, அதுக்குள்ளே ஓட்டாரு. விட்டு எடுத்து அடிக்கிறதுக்குள்ளேயே அந்த எண்டுக்கு போய் முடிச்சிடுறாரு காமராஜ். ஸோ அகைன் ஒரு ரெண்டு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
இரண்டு ஓட்டங்கள்.
நிறைய ரன் பவுண்டரி கொண்டு வரலைனாலும் பத்து ரனுக்கு மேலே ஓடி எடுத்துட்டாங்க இந்த ஓவரில் ரெண்டு பேட்ஸ்மேனுமே.
இந்த ஓவர் நிறைவு பெற்ற தருவாயில் இந்த ஓவரில் பத்து.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு. நாலாவது ஓவர் பட சேக் ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் வேந்தனை தாண்டி போயிடுச்சு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைட் திசை நோக்கி அடிக்கப்பட்டது.
ஒரு ஆறு அப்படி அடிச்சுட்டு இருந்தார் காமராஜ் கான்ஃபிடண்டாவே.
சிக்ஸ். இந்த ஆட்டத்தில் இவர் அடிக்கும் மூன்றாவது ஆறு.
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட்டாகவே பவுலருக்கு ப்ரெஷர் போட்டிருக்காரு. லாங் ஆஃபில் மிகப்பெரிய டிஸ்டன்ஸ், அதில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு காமராஜ்.
சிறந்த முறையில் மட்டை பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் புதுக்கோட்டை உசிலங்குளம் அணியிலிருந்து.
செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப்புக்கு போயிருக்காரு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
கண்டிப்பாக அந்த இடத்துல பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேஸில் தெளிவாக வாட்ச் பண்ணி ஆடிருக்காரு.
நான்கு. நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி.
தனது விட்டகமர்த்தி மட்டை வீச்சை மேலும் சிறப்பாக களப்படுத்திக் கொண்டிருக்கிறார் புதுக்கோட்டை உசிலங்குளம்.
போன முறை நேருக்கு நேர் அடிச்சாரு. இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் ஆடிருக்காரு காமராஜ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. பேட்டில் பட்டிருக்கு. அங்கே பின்னாடியே பழனி இருந்தார். டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் ஸ்ட்ரைட் நோக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா த்ரோ எடுத்த உடனே அடிச்சாரு.
அங்கு ஒரு சிறந்த தடுப்பு பணி.
இங்கே ரெண்டு ரன் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். டேரக்ட் ஹிட் அடிக்கலை. பின்னாடியே ஃபீல்டர் பேக்கப்புக்கு யாருமே வராமல் இருந்திருக்காங்க. ஸோ டூ ப்ளஸ் ஃபோருன்னு மொத்தமாக இந்த பாலில் ஆறு ரன் வந்திருக்கு.
ஓவரின் வாயிலாக நான்கு ரன்கள், ஓவர் த்ரோவின் வாயிலாக நான்கு ரன்களும் இரண்டு ரன்களும் ஓட்டத்தின் மூலமாக மொத்தம் ஆறு ரன்கள் பெறப்பட்டுள்ளது.
ஸோ தெளிவாக கால் பண்ணி ரெண்டாவது ரனுக்கு போய் அதை எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு பவுண்டரி வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரைஸ் சுற்றிக்கு திரும்பி இருக்காரு. பேட்டில் பட்டிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் பழனி இருக்காரு.
சிறந்த முறையில் மட்டை பணி.
பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரனுக்கான சான்ஸாக தான் இருந்திருக்கும்.
துவக்கமாக அடுத்த ரன்னுக்கு
அங்கே கால் பண்ணி ரெண்டாவது ரன் ஓட்டாங்களான்னு பார்த்தா அந்த மோட்டில் குத்தி திருப்பி போயிடுச்சு. ஸோ அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
மூன்று ஓட்டங்கள்.
த்ரோவில் தப்பு பண்ணியிருக்காங்க. மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஓவரின் வாயிலாக மேலும் அணியினர்.
எண்ணிக்கை வருகிறது.
காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு ஓடுற மாதிரி ரெண்டு பேட்ஸ்மேனுமே சரியான ஃபஸ்ட்டு. உச்சி வெயில் ஒன்றரை மணிக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க இந்த வெயிலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் போயிருக்கு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைட் திசை நோக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே நீலமணி இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னுக்கான ஓட்டமாக தான் இருக்கும். ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் நாலு ஓவரில் எழுபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளது புதுக்கோட்டை.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க உசிலங்குளம் புதுக்கோட்டை.
அணியின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த காமராஜ் ரெண்டு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஃப்ரெஷ்ஷாக வருவார். இந்த ஓவர் கிட்டத்தட்ட அதே மொமெண்டத்தை தக்க வைக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால காமராஜ் ரிட்டையர்ட் ஆகுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக அம்ஜத். லெஃப்ட்டுக்கு ஃபேவரான கிரவுண்டு. ஸோ அதை யோசிச்சு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட வேந்தன் அரவுந்த ஸ்டம்பில் இருந்து நியூ பேட்ஸ்மேன் அந்த அம்ஜத் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
லெக் திசையில் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் உள்ளே கொண்டு வந்தாங்க அம்ஜத். அந்த வேலையை சிறப்பாக ஃபஸ்ட்டு பால்லே தொடங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இது ஒரு அருமையான சிக்ஸ் என்று சொல்ல வேண்டும்.
ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு வேந்தன். ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பெரிய ஸ்டார்ட்டோட பாசிட்டிவ் ஸ்டார்ட்டாக இருக்காரு அம்ஜத்.
புதுக்கோட்டை உசிலங்குளம் அணியில் அனைத்து மட்டையாளரும்
செகண்ட் ஒன் அக்கைன் உடச்சு போட்ட பாலை இந்த முறை ஃபீல்டர் கையிலேயே ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஷாம்.
மீண்டும் ஒரு அருமையான ஷாட் கேட்ச்.
இந்த பாலும் அடிக்க வேண்டிய இடத்துல தான் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் அம்ஜத்.
இது லெக் திசையில் சிறந்த முறையில் ஒரு கேட்ச்.
தெளிவாக கனெக்ட் பண்ணிருந்தா சிக்ஸ் போயிருக்கும்.
அறந்தாங்கி கிரிக்கெட் அகாடமி
விக்கெட். ஒரு லெஃப்டியை உள்ளே இறக்கியிருக்காங்க ஸ்ரீனி. தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு தடுத்து எறிவதற்குள்
பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே சாம் இருந்தார், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. போன முறை கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் இங்கே த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. அங்கே சக்திமான அவர் கையில் பட்டு பின்னாடி போயிருக்கு.
ஒரு ஓட்டம் மற்றும் உதவியின் வாயிலாக மேலும் ரன்கள்.
இதுவும் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஓட்டாங்க. ஓடி போய் எடுத்திருக்காங்க. ஸோ பவுண்ட்ரி கிடைக்கலனாலும் ஓடியே எடுத்துட்டாங்க.
மொத்தம் நான்கு ரன்கள் பெறப்பட்டுள்ளது.
நாலு ரன் இந்த பாலில்.
மொத்தம்
போன பால் ஒரு ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க. ஒன் பவுன் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல்லாக மறுகி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒயிட் கோட்டுக்கு வெளியிலே போய் அடிச்சிருக்காரு.
இது ஒரு அருமையான ஷாட் என்று சொல்ல வேண்டும்.
இந்த பாலில் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி.
சிறந்த முறையில் லெக் திசையில் மிகவும்
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே பிள்ளை நீலமணி கையில் போயிருக்கு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
கீப்பர் ரெண்டுக்கு அடித்து பார்ப்பாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு ரன் அவுட்.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. கார்த்தி ஒரு முனையில் ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆடி இருக்காரு. காமராஜ் சிக்ஸ் பவுண்டரியில் நிறைய ரன்னை பதிவு பண்ணியிருந்தாலும் கார்த்தி அவருக்கு ஈக்குவலாக அவர் கூட சேர்ந்து நிறைய ரன்னை கொண்டு வந்தார். ஓடியே எடுத்தாங்க. நிறைய கஷ்டப்பட்டு ஆடி இருக்காங்க உசிலங்குளம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில்.
ஐந்து ஓவர் தாங்கள் எவ்வாறு பந்து வீச்சை வெளிப்படுத்துவார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
எழுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க புதுக்கோட்டை உசிலங்குளம். எழுபத்தி அஞ்சு target for Aranthangi cricket sports club. So மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். இந்த பக்கம் பவுலிங் லைனப் நல்லா வச்சிருக்காங்க. ஒரு ஹியூஜ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் பரபரக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் now.
இந்த ஆட்டத்தில் எவ்வாறு வெளிப்படுத்துவார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
Rajkamal ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் வேந்தன் ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் ஸ்டார்ட் பண்ண அதே sir Srini captain bowler over the ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் கோட்டை வரச்சி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
மிகவும் அருமையாக
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சின்ராசு பால் ஏமாத்திருச்சு.
மிகவும் அருமையாக லெக் திசையில் ஃபீல்டில் கட் செய்யப்பட்ட பந்து அங்கு தடுப்பாளர் தடுத்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்திக் கையில் போயிருக்கு.
சிறந்த முறையில் லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்ச்.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
கேட்ச் என்ற முறையில் ஈடுபட்டுள்ள வேட்டையாளர்
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நீலு. இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டில் எட்ஜ் ஆகி வந்திருக்கு. பின்னாடியே ஃபீல்டர் உசிலங்குளம் கார்த்திக் செம்ம ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வேந்தன். சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. விக்கெட் கொடுத்துருக்காங்க.
சிறந்த முறையில் பந்து வீசப்பட்டு போல்ட் என்ற முறையில் மட்டையாளரை வெளியேற்றியுள்ளார் புதுக்கோட்டை உசிலங்குளம் அணியினர்.
சுவிட்சுக்கு திரும்ப பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு ஸ்ரீனி. எக்ஸலண்டான ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. பவர் பிளே ஓவரில் முக்கியமான ரெண்டு batsman Rajkamal and Vendhan opening batsman ரெண்டு விக்கெட்டை காலி பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீனி.
தாங்கள் மட்டை வீச்சில் எந்த வகையிலும் செலுத்தப்படவில்லை என்று மேலும் மேலும் தங்கள்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வல்லத்தரக்கோட்டை கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் காமராஜ் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன்.
அங்கு இரண்டு சிறந்த முறையில் பந்து வீசி வந்த புதுக்கோட்டை உசிலம்பட்டி அணியினர்.
ஓவருக்கு நாலு ரனுக்கு எக்ஸலண்டாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பவர் பிளே ஓவரை ஸ்ரீனி. ரெண்டாவது ஓவர் போட வீரா ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. சரியான பேஸ், லோ கேப்டா வந்துச்சு.
அருமையான பந்து வீச்சு.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கொடுக்கல, விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
தான் வீசிய முதல் பந்திலே போல்ட் என்ற முறையில்
கவியோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சேக் ஆன் ஸ்ட்ரைக். செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. காமராஜ் பாலுக்கு வருவார்னு நினைக்கிறேன்.
திசையில் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
எஸ், நல்லா ஸ்டாப் வரன். பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நீலமணி. இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஆறாகுமா?
ஸ்ரீனி லைனை தாண்டி போயிடுச்சு. பாலுக்கு போக முடியாத தூரத்துக்கு போயிருக்கா.
ஆறு.
அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறு.
மிகவும் ஒரு சிறந்த முறையில் ரூபாய் நான்கு அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் நீலமணி பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ஒரு மினி ஹெலிகாப்டர் மாதிரி ஆனார்.
மீண்டும் ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கண்டிப்பாக இதுவும் பவுண்டரி போகும்.
நான்கு.
சூப்பர் அடிச்சாரு. பேக் டு பேக் கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்துட்டாரு நீலமணி.
தான் எந்த அளவிற்கும் என்று வந்ததில்லை, மேலும் மேலும் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர்.
அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் பட் இந்த உடம்புல பட்டதுக்கப்புறம் பேட்டில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். Dot ball. Next one இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸ்ரீனி பிடிக்க முடியல, பவுண்டரி.
ஆறு, நான்கு. இந்த ஓவரில் ஒரு ஆறு மற்றும் இரண்டு நான்குகளை
ஸோ கிட்டத்தட்ட இந்த ஓவராக பதினாலு ரன்னு கிட்ட நீலு பேட்டில் இருந்து வந்திருக்கு. ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு. தேர்ட் ஓவர் போட முருகேஷ் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே பில்லர் கார்த்தி பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரா?
மிகவும் நேர்த்தியாக ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட நான்கு.
ரிமினி இருக்க பதினேழுக்கு ஐம்பத்தி ரெண்டு. செகண்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டார். நல்ல கேதர் கீப்பர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து இல்லை.
போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் இந்த பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேசன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
அங்கே ஸ்ரீனியை தாண்டி போயிடுச்சா ஸ்டாப் ஆன்னு பார்த்தா லைனை பேர் செக் பண்ணி சொல்லுவாங்க.
சிறந்த முறையில் அங்கே ஒரு தடுப்பு பணி.
ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஒரு அஞ்சு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீனி. எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்டு.
ஒரு ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் பாலா இருக்காரு.
திசையில் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஹைட் மேன் பால் இந்த பக்கமாக குத்தி டிபேட் ஆயிடுச்சு.
ஆறு, நான்கு.
ஒரு பவுண்டரி போயிருக்கு.
மிகவும் அருமையாக ஆறு திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஸோ இவங்களுமே நல்லா டஃப் கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் விக்கெட் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா காமராஜ் பாலுக்கு வந்து நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடிக்க இந்த பேட்ஸ்மேன் நீலு அவரோட விக்கெட்டையே இங்கே பிடிச்சிட்டாங்க.
சிறந்த முறையில் தனது மட்டைப்பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த நீலமணி அவர்கள் கேட்ச்.
ஃபஸ்ட்டு ஒன் மோர் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக சக்திமான் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஆறா கேட்சான்னு பார்த்தா காமராஜை தாண்டி போயிருக்கு.
ஸ்ட்ரெயிட் திசையில் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு சக்தி.
அவருக்கு அடுத்து வரும் மட்டை வீச்சாளர் அனைவரும் தங்களது மட்டை வீச்சை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி வருகின்றனர்.
நின்ன இடத்துல என்ன அடிச்சாரு. ஓவருக்கு முப்பத்தி நாலு, ரெவன்யூ இருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிக்கணும். நாலாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட ஸ்ரீனி ஸ்ட்ரைக்கில் ஜேகே. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. எட்டு வாங்கி போயிருக்கு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ரன் அவுட்.
அங்கே ஃபீல்டர் கார்த்தி நல்ல டேக்குன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போன பால்ல ஒரு சிக்ஸை பதிவு பண்ண சக்தி அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. செகண்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க.
சிறந்த முறையில் ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு துடுப்பாளர்
ஸோ ரெண்டு ஃபீல்டர் ஒன்று போட்டாங்க. கார்த்தி அண்ட் பின்னாடி முருகேசன் இருந்தார். கார்த்தியை பாலை கலெக்ட் பண்ணால் ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஹைட் மேன் பிங்கோ ஃபுல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா முருகேசை தாண்டி போயிடுச்சு.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஆறு.
ஆறு. சிறந்த முறையில் லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை ஃபாஸ்ட்டாக எடுத்தார். பட் லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு என்று சொல்ல வேண்டும்.
ஸ்ரீனி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தடுத்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட் இல்லை. அந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா கையிலேயே வச்சுட்டாங்க.
சிறந்த விதத்தில்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் ஸ்ரீனி கையில் இருந்து.
பந்து வீச்சு மேற்கொண்டு வருகின்றனர் புதுக்கோட்டை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் அனதர் ஒன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சை வெளிப்படுத்தி வருகின்றனர் புதுக்கோட்டை உசிலங்குளம் அணியினர்.
ஒரு சிக்ஸையே விட்டு கொடுத்திருந்தாலும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஸ்ரீனி. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று, ரிமினி இருக்கு ஆறு பாலுக்கு முப்பத்தி நாலு. ஆறு பாலையும் வெளில அடிக்கணும். ஃபைனல் ஓவர் பட பாலா ஒரு டாட் பாலோட கூலாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆறு. அருமையானது ஒரு ஆறு.
கண்டிப்பாக கிளியர் பண்ண ஆறு.
சிறந்த
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பின்ன முருகேசன் இருக்காரு.
லெக் திசையில் மடக்கி ஆடப்பட்ட பந்து அங்கு
நல்ல ஸ்டாப் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் கீப்பரே பாலுக்கு போயிடுவார்.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து அதை தடுத்து ஆட விட்டு
இந்த பால் ஒரு ரன். பேக் டு பேக் ரெண்டு பால் ரெண்டு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து ரன் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
பின்னாடி ஃபீல்டர் கவி இருக்காரு. ரன்னோடலாம் டாட் பால். பாலோட லாஸ்ட் ஒன் மோர். அதே மாதிரி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சிக்ஸ் அடித்தாங்க, இவங்களும் சிக்ஸ் அடித்தாங்க. இந்த முறை லாஸ்ட் பால் ஒரு ஆறுன்னு நினைக்கிறேன்.
மிகவும் அருமையாக ஆர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
எஸ், கவர்ஸில் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. ஆறு. ரெண்டு டீம்லேயுமே ஈவனான சிக்ஸை அடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஐந்து ஓவர்கள் நிறைவேற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை
பட் மாலையீடு கார்த்தி அண்டு காமராஜனை அவங்க ரெண்டு பேரும் இடையில நிறைய ரன் புறக்கி எடுத்தாங்க. ஸோ அந்த ரன் தான் இந்த ரெண்டு டீமுக்கான டிஃப்ரெண்ட் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐம்பத்தி மூன்று. இதற்காக இழந்த விக்கெட் ஐந்து.
ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க உசிலங்குளம்.
இந்த ஆட்டத்தில் இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகள்.